டிகிரி காட்டும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி டிகிரி கிடைச்சது அப்படின்னு. இப்போ நம்ம அடுத்த Certificate பார்க்கலாம். காலேஜ் முடிச்சுட்டு கொரியர் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு பேக்கரி காலேஜ் காலேஜ் படிச்சோன்னா பேக்கரி கார்லாம் கிளீன் பண்ணிட்டு கொரியர் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் கடையில் போய் ஒரு ஷாப்பில் ஒரு சிஸ்டம் அட்மினாக ஒர்க் பண்ணேன். சேல்ஸ்மேனாக ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரிலேஷன் மூலமாக சென்னைக்கு போகிறேன். சென்னைக்கு போய் அந்த Certificate வாங்கினேன். அதை காட்டுறேன். ஆனால் டிகிரி நான் பெரியார் யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டிவ் மூலமாக தான் ப்ரைவேட் காலேஜில் படித்தேன். பிசிஏ ரெண்டாயிரத்தி இரு பதினாலில் முடித்தேன். பி ராஜி ஃபஸ்ட் கிளாஸ் ஏ தரத்தில் முடிச்சிருக்கேன். முடிச்சு டிகிரி எங்களுக்கு வெளியில் வச்சு கொடுத்தாங்க. இந்த டிகிரி ஃபார்ம் ஃபில் பண்ணுறது நான் வாங்கின திட்டு இருக்கு, ஐயோ ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு. கத்தி விட்டார் அங்கே அட்மினாக இருந்தவர். பார்த்தீங்கன்னா டிகிரி ஃபார்ம் கூட என்னால் ஒழுங்காக ஃபில் பண்ணாத அளவுக்கு ஒரு வீக்காக இருந்தேன். என்னோடய வீக்னஸ் சொல்கிறதுனால எனக்கு எதுவும் தெரியாதெல்லாம் நினச்சிக்காதீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக தான் எல்லாமே கற்றுக்கிட்டு இருக்கேன். அனுபவம் தான் வாழ்க்கைக்கு அதிகமாக தேவை. அங்கே கத்தி விட்டாரு. வெளியவே வச்சு எங்களுக்கு டிகிரி கொடுக்க ஒரு டிகிரி ஃபங்க்ஷன் கூட நடத்தலை, கிராஜுவேட் ஃபங்க்ஷன் கூட எங்களுக்கு நடத்தலை. வெளியவே கூப்பிட்டு கூப்பிட்டு டிகிரி கொடுத்து கேட்டோடய அமுச்சு விட்டாங்க காலேஜில். எல்லா ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அரியர் வச்சேன் செ ஃபஸ்ட்டு செம்மில். செகண்ட் செம்மில் அதுவே ஏழு அரியராக மாறினது. செகண்ட் இயர்லேருந்து பக்கம் பக்கமாக எழுதுனா மார்க் போடுவான்னு ஒரு நம்பிக்கையில் பாதி கரெக்டாகவும் பாதி ஸ்டோரியாகவும் அடிச்சு விட்டு தெரிஞ்சதை எழுதி அப்படியே அரியரை குறைச்சிட்டே வந்தேன். படிக்க ஆரம்பித்தேன் செகண்ட் இயரில். ஃபைனல் இயர் மாதிரி படிச்சுட்டு எனக்கு ஒரு அரியர் இருந்ததே தெரியாமல் நான் காலேஜ் முடிச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் இயரில் வச்சு algebra different calculus maths first பேப்பரில் அரியர் வச்சது. கடைசியாக காலேஜ் முடித்து ஃபைனல் செம் முடித்து அதுக்கு காசு பே பண்ணி படி அதில் பாஸ் ஆகி அதுக்கப்புறம் டிகிரி எனக்கு வெளியே கேட்டில் கேட் ஓரமாக வச்சு கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. ஒருவேளை கிராஜுவேஷன் ஃபங்க்ஷன் நடத்துனாங்களோ இல்லையான்னு எனக்கு தெரில. நான் காலேஜ் முடிச்சுட்டு அவங்கவுங்க இதை பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக கான்டாக்ட் இருந்து கான்டாக்ட் இருந்து அப்பப்போ பேசிக்குவோம். அப்படி நடந்தது என்னோடய லைஃப்பில். ஒவ்வொரு லைஃப்லையும் ஒவ்வொருத்தர் லைஃப்லையும் இந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. சரி, நம்ம டிகிரி பார்த்துட்டோம். அடுத்தது வாங்க என்ன Certificate வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இதுதாங்க இது. இது பார்த்தீங்கன்னா கியூ ஸ்பைடர்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் டெஸ்டிங் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட். நான் ஃபைனல் இயர் படிக்கும்போது எனக்கு ஒரு மேம் வந்து சாஃப்ட்வேர் டெஸ்டிங் மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்ட்டுக்கு வந்தாங்க. அவங்க சொன்னாங்க சாஃப்ட்வேர் டெஸ்டிங் படி அதில் அது மூலமாக ஏதாவது ஒர்க்கு ட்ரை பண்ணுன்னு சொன்னாங்க. அவங்க பேச்சை கேட்டு ஒரு நல்வழியோடு தான் நான் படித்தேன். ஆனால் என் மண்டையில் ஏறலை. இதுக்கு ஒரு இருபதாயிரரூவா கடன் வாங்கி அம்மா அப்பா ரெடி பண்ணி என்னை படிக்க வச்சாங்க கஷ்டப்பட்டு. இதுக்கு ஒரு Certificate. இதில் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளை ஒவ்வொரு கம்பெனியாக வந்து டைஅப் பண்ணி அமுச்சு விடுவாங்க இன்டர்வியூக்கு. அவங்க அதில் போய் நம்ம படிச்சுட்டு செலக்ட் ஆகணும்னா நம்ம லைஃப் செட்டில்ன்ற மாதிரி படித்து அந்த Certificate வாங்கினது. S Q L, manual testing, Java, Selenium, O T P, இதெல்லாம் இல்லை, இந்த மாதிரிலாம் கற்றுக்கிட்டேன். ஆனால் அங்கே எல்லாம் வச்சு நல்லா பிஸ்னஸ் தாங்க பண்ணாங்க. ஆனால் நம்ம கையில் தான் இருக்குது ஜெயிக்கிறது, படிக்கிறது, வேலைக்கு போகிறதெல்லாம். யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது, குறை சொல்லவும் கூடாது. சென்னையில் ஒரு சின்ன ஐடி கம்பெனி செய்கிறதுக்கு முன்னாடி நான் எனக்கு நடந்ததை சொல்கிறேன். சென்னை வந்து அந்த கியூ ஸ்பைடர் சாஃப்ட்வேர் டெஸ்டிங்கில் படிச்சுக்கிட்டு எங்கள் சித்தப்பா சித்தி, அதாவது எங்கள் அம்மா வழியில் எங்கள் சித்தி வீட்டில் போய் தங்கி படிச்சுட்டு இருக்கேன். சைக்கிளில் எங்கள் சித்தப்பா ரெடி பண்ணி கொடுத்து, எங்கள் சித்தப்பா தான் கார் க்ளீன் பண்ணார். அவர்கிட்ட சின்ன வயசில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டுலேயே நம்ம வந்து சென்னைக்கு நான் போகிறேன். சென்னைக்கு போய் அவர்கிட்ட கார் க்ளீன் பண்ணி என்னை கூப்பிட்டு போயிடுவார். அவர் கொஞ்சம் ஜாலியாக பேசுகிற டைப்பு, கார் டிரைவரு, பெரிய பெரிய ஆக்ட்ரஸ்க்கு, சினிமா ஆக்ட்ரஸ்க்கு, ப்ரொடியூசருக்கு, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் டிரைவராக இருந்தவர். அவர் கூட அப்படியே கார் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு கார் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட சைக்கிளில் சைக்கிளில் தான் போவார். அப்பப்போ வண்டி ஸ்கூட்ரு பைக்லலாம் கூப்பிட்டு போவார். அதில் போய் அங்கே பார்த்துட்டு தான் நான் கார் க்ளீன் பண்ணுற இதை வந்து நான் காலேஜ் படிக்கும்போது நான் யூஸ் பண்ணிட்டேன். அப்போல்லாம் பாராட்டினார் என்ன கார் க்ளீன் பண்ணுறதெல்லாம். காலையில் ஆனால் ஃபோன் பண்ணுவார். அவர் இப்போ இறந்துட்டார், கல்யாணத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். இப்போ நான் மேரீடு, எனக்கு ஒரு பையன் இருக்கான். அவர் மூலமாக தான் சென்னை வந்து உள்ளே போகிறேன். எங்கள் சித்தி மூலமாக தான் சென்னை வந்து உள்ளே நான் என்ட்ரு ஆகிறேன். அங்கே போய் படிச்சுட்டு அந்த சாஃப்ட்வேர் டெஸ்டிங் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போதே எனக்கு சித்தப்பா சித்திக்கெலாம் ஒரு சண்டை வந்துடும். ரொம்ப நாள் ஒருத்தன் வீட்டில் கெஸ்ட்டாக வந்து இருந்தோம்னா என்ன நடக்கும்? சண்டை நடக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி சண்டை போட்டு என்னை வெளியே போ அது இதுன்னு ட்ரிங்க்ஸில் ஒரு மனசுக்குள்ளே வச்சுட்டு வந்து தண்ணி அடித்து வெளியே சொல்லி இந்த மாதிரி சண்டை வந்து நைட்டோட நைட்டாக சென்னையிலேருந்து கிளம்பி எங்கள் அம்மாவோட அம்மா எங்கள் பாட்டி வீட்டுக்கு நான் வரேன். எங்கள் அப்பா கூட அவ்வளோக்கு முழுசாக தெரியாது, யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. சோசியல் மீடியா மூலமாக உங்ககிட்ட சொல்கிறேன். இதை வந்து ஃபேமிலி பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸு பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு நடந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். அந்த ரிலேஷன் வீட்டில் போய் தங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிட்டியாக இருக்க ரிலேஷனில் அது ஓகே, நம்ம ரிலேஷன் நம்ம சொந்தக்கார பையன் அப்படின்றது. மற்றபடி ரொம்ப நம்பி இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். எதாக இருந்தாலும் ஓன் ப்ராப்பர்ட்டியாக ஹாஸ்டலோ ரூம் எடுத்து தங்கி உங்கள் சொந்த அனுபவம் மூலமாக நீங்கள் ஒரு இடத்துல போய் தங்குறது, அங்கே ரிலேஷன் இருந்தாலும் நீங்களாக உங்கள் வலியோ வேதனையோ அனுபவிச்சிருக்கிறது பெஸ்ட்டு. ஒருத்தவங்க மூலமாக இது பண்ணால் அந்த காலத்துக்கும் அது பேஸ்ட்டாக இருக்குது. இன்னமும் நான் அதை நினச்சி நினச்சி நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். சில பேர் அதை நம்ம கடந்து போ கடந்து போ, அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் அந்த நிலைமை தெரியும். அந்த மாதிரி தான் அதை படித்து கடைசியாக நான் அங்கேருந்து மறுபடியும் சேலம் வந்து, சேலம் தான் நேட்டிவ் பிளேஸ், சேலம் வந்துட்டு மறுபடியும் இங்கே அதே மாதிரி கார் க்ளீன் பண்ணிட்டு ஒர்க் பண்ணிவிட்டு, கொரியர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிவிட்டு, மறுபடியும் ஒரு சின்ன சின்ன கடையில் ஒர்க் பண்ணிவிட்டு, ஃப்ரெண்ட்ஸும் கூட அது இதுன்னு சுற்றிட்டு ஒரு மெடிக்கல் இருப்பா, ஒரு இந்த மாதிரி ஆள் சேர்த்துற வேலை, இந்த வேலை பிடிக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலையும் செஞ்சுட்டு மறுபடியும் சென்னை போகிறேன். சித்தப்பா இறந்துட்டார். சித்தப்பா இறந்து என்னை துணைக்காக எங்கள் சித்திக்கிட்டு ஒரு குழந்தை இருக்குது, பாப்பா ஒன்று இருக்குது. அவங்க வீட்டுக்கு போய் மறுபடியும் சென்னைக்கு நான் மறுபடியும் போகிறேன் ரெண்டாயிரத்தி பதினேழில். இந்த கஜா புயல் எல்லாம் ஸ்டார்ட் ஆகி வந்து முடிஞ்சு போனப்போ போயிட்டு மறுபடியும் வேலை தேடிட்டு தேடி தான் ஒரு வேலை கிடைக்குது ஒரு கார்பரேட் ஆஃபீஸில். அங்கே போய் என்ன Certificate வாங்கணும்னு இப்போ நம்ம பார்க்கலாம்.
இந்த கம்பெனி தாங்க இது வந்து இப்போ சேலத்துலேயும் இருக்குங்க. அங்கங்கே ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. நைட் ஷிஃப்ட் ஒன்லி இந்த கம்பெனி. இந்த கார்ப்பரேட் ஆஃபீஸில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மந்த்து ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணி நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு இன்ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, அஞ்சு ஃப்ளோர் இருக்கும். அதில் நான் ஃபஸ்ட்டு இன்ஹவுஸு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் அந்த ஃப்ளோரில் தான் நான் ஒர்க் பண்ணேன். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு ப்ராஜெக்ட் இருக்கும். இஓஎஸ் ப்ராஜெக்டில் மந்த்லி டாப்பரில் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏப்ரல் மந்தில் ஃபஸ்ட்டு டாப்பராக வரேன். அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து எங்கள் ஃப்ளோர் மேனேஜர் மூலமாக கிடச்சது இது. அப்புறம் அடுத்துட்டிங்கன்னா ஆகஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஹவுஸ் நைன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளோர் க்ரியேட் பண்ணி அங்கே என்னை மாற்றுறாங்க. அங்கே மாற்றி அங்கே மந்த் டாப்பராக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த் வர்றேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ப பதினெட்டு ஆகஸ்ட்டில். அகெயின் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏப்ரலில் வாங்குகிறேன். ஏப்ரலில் வந்து மந்த்லி டாப்பராக வாங்குகிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அதேமாதிரி மே மந்த்து மந்த்லி டாப்பராக வாங்குகிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்படியே ஒர்க் பண்ணிட்டு தெரிஞ்சதை டீம் லீட்ரு எஸ்எம்இயை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு நல்ல பேர் எடுத்துக்கிட்டு வாங்கிட்டே வரேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசி ஆஃபீஸ் விட்டு ரிலீவ் ஆகிறேன். இது எப்படி ரிலீவ் ஆகிறேன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. ஒரு ரெண்டரை வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸில் ஒரு ஐடி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிவிட்டு திடீர்னு ரிலீவ் ஆகிறேன்னா அது எப்படி ரிலீவ் ஆகுனா நானாக ரிலீவ் ஆகலை, ஒரு இஷ்யூ மூலமாக தான். இஷ்யூ எப்படின்னா பெருசாகாமல் சுமூகமாக ஏன்னா ஃப்ளோர் மாற்றினாங்க. அந்த ஃப்ளோர் போக மாட்டேன், நான் இங்கேயே தான் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, டீம் லீடர் இருக்காங்க, இதான் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு கேட்டப்போ இங்கே இருக்கக்கூடாது, நீ வேறு இடத்துக்கு தான் போகணும்னு சொல்லி வலுக்கட்டாயமாக பண்ணாங்க. இல்லைன்னா ரிலீவ் ஆகிக்கோ அப்படின்ட்டாங்க. ஒரு வருஷமாக ரிலீவ் ஆகிட்டேன். வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருந்தேன் ஒரு மாதம் ரூமில் தங்கிட்டு. கொரோனா இப்போ நெருங்கிட்டு வருது வருது அப்புறம் போ சாரி கொரோனாவுக்கு முன்னாடி கொரோனா கொரோனாலாம் நெருங்கி நெருங்கிட்டு வரல, என்னை ரிலீவ் பண்ணி சொல்லிட்டாங்க. நான் எல்லாத்திட்டையும் ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு ரிலீவ் ஆகிக்கிட்டேன். ரிலீவான சர்டிஃபிகேட் தான் இது. எப்படி நம்ம ஒரு லோன் முடித்தா என்ஓசி ஃபார்ம் தருவாங்க, அந்த மாதிரி லீவ் ரிலீவ் ஆன ஃபார்ம் இது. அப்புறம் அந்த பிஎஃப் ஃபார்ம் அதுவும் கொடுப்பாங்க. இது ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீவ் ஆகிறேன். இதெல்லாம் ஏப்ரல்லே என்னென்ன என்னென்னா பே ஸ்லிப்பு, அந்த பிஎஃப் அமௌண்ட் வாங்குறதுக்கான பே ஸ்லிப்பு. பிஎஃப்பும் பிடிச்சிட்டே தான் எனக்கு சேலரி கொடுத்தாங்க. சென்னையிலேருந்து சித்தி கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே அங்கே என்ன நடந்துச்சுன்னா அங்கே ஒரு இஷ்யூ நடந்தது. அதான் சொன்ன ரிலேஷன் வீட்டில் என்ன நடக்கும், ஒவ்வொருத்தருக்கும் நடக்கும், ஒவ்வொருத்தருக்கும் நடக்காமல் போகும். அங்கே ஒர்க் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே பார்த்தீங்கன்னா வீட்டில் சித்தி பாப்பா நான் இருக்காங்க. என் கூட ரிலேஷன் எங்கள் அம்மாவோட அக்கா பெரியம்மா பையன் வந்து கூட இருக்கான், எங்கள் சித்தி இருக்காங்க. என்ன பிரச்சனை நடந்துச்சோ தெரில, வீட்டில் ச அப்படி இப்படின்னு இஷ்யூ ஆகி சண்டை வந்து வெளியே போகணுன்னு சொல்லிட்டாங்க. வெளியே போயிட்டு ஹாஸ்டலில் தங்கி ஆஃபீஸ் ஹாஸ்டல்லேயே வாடகை கொடுத்துட்டு ஹாஸ்டல்லேயே ஒன்றரை வருஷம் ஓட்டினேன். ஓட்டி ரிலீவ் ஆகி அங்கேருந்து எங்கே போனேன்னா கோயம்புத்தூர் போகிறேன் ஃப்ரெண்டு மூலமாக. அதுவும் அடுத்தது பையன் ரிலேஷனுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்க மூலமாக என்ன நான் அனுபவித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு அனுபவம் தான். இதை ஷேர் பண்ணுறது தப்பு இல்லை. முடிச்சுட்டு ரூமில் தங்கிட்டு ரூம் எனக்கான தனி அட்வான்ஸ் தரமாட்டேன்னு சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் அங்கே ரூம் எடுத்து தங்கும்போது அங்கே ஒரு இஷ்யூ, ஒரு ரூமில் ஆளே இல்லாமல் வெளியூர் போயிட்டார் அந்த பில்டிங்காரு. அங்கே வேலை செய்கிறவங்க எங்களை வாடகைக்கு வச்சு ஏமாற்றி அவங்க சம்பாரித்து வாடகை விட்டு அதை நாங்கள் கண்டுபிடிச்சி அட்வான்ஸ் வாடகை வாங்கி பொருளெல்லாம் வச்சுட்டு தனியாக நின்றுட்டு ஒரு நைட்டுக்குள்ளே இன்னொரு வீடை பிடிச்சோம். பிடிச்சி அங்கே போயிட்டு அவர் ஒரு ரூம் கொடுத்தாங்க. அங்கே எல்லாமே எட்டு பேராக சேர்ந்து இருந்தோம். ஆளாளுக்கு ஷேர் பண்ணோம். அது அம்மா அப்பாட்ட கடன் வாங்கி என்ன அளவுக்கு நான் அடம் பிடிச்சி என்னென்ன வாங்கணுமோ எல்லாமே அம்மா அப்பா செஞ்சாங்க. கடன் வாங்கி பண்ணி ரூமில் இருந்து ரிலீவ் ஆகி போகும்போது அந்த காசு கேட்குறப்ப ஒன்றா எல்லாமே காலியாக பண்ணால் தான் தருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரி போனால் போகுதுன்னு சொல்லிட்டு சென்னையில் கோயம்புத்தூர்லேருந்து என் கூட படித்த ஃப்ரெண்டு வரான், கிளாஸ்மேட்டு. அவன் வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக வந்து என் கூட ஒரு நாள் ஃபுல்லாக, எனக்கு நைட் ஷிஃப்ட்டு தானே, அதனால் காலையிலேருந்து ஈவினிங் முடிக்கும் கொஞ்சம் அப்படியே அவன் பிஸ்னஸ் விஷயமா முடிச்சுட்டு மெரினா பீச்சு பார்க்கு அது இதுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்படியே சுற்றுறோம். ஃப்ரெண்ட்ஸுங்க சுற்றிட்டு இந்த மாதிரி வேலை இல்லைன்னா அங்கே வாடா, அங்கே ஆள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனவன் தான். அதுக்கப்புறமே இந்த மாதிரி ரிலீவ் ஆகிட்டேன். ரிலீவ் ஆகிட்டு யோசிச்சுட்டு வீட்டில் இருந்துட்டு செப்டம்பரு ஆகஸ்ட்லேயே என்னமோ தான் மழையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அங்கேருந்து கிளம்புறப்ப நெக்ஸ்ட்டு வருதா புயல் என்னமோ சம்திங் வந்தது. அங்கே வந்துட்டு அந்த புயல் வரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டேன். என் ரூமெல்லாம் செம்ம தண்ணியாமா. நல்ல வேளை கிளம்புனது நல்லதாக போச்சுன்ட்டு வீட்டில் போயிருந்து வீட்டில் இருந்துட்டு கோயம்புத்தூர் கிளம்பி போகிறேன். கோயம்புத்தூர் மழை வரப்ப என்னை வந்து வேணாம் ஃப்ரெண்டு கூப்பிட்றான்ட்டு போகாத நம்பாத அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாரும் வார்ன் பண்ணாங்க. சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனது மழையோட மழையாக. அப்பா வந்து என்னை பஸ் ஸ்டாண்டில் விட்டு Coimbatore Salem to Kovai one to one பஸ்ஸில் ஏறி போய் இறங்குறேன். அங்கே போய் இறங்கி என்கிட்ட காசே இல்லடான்னு சொல்லிட்டு தான் போய் இறங்குறேன். அங்கே போயிட்டு ரூம் போடணுன்னு சொல்லிட்டு காசு கொடுறான்னு என்ன கேட்டப்ப எனக்கு ஒரு நான் அந்த நிலைமையை நினச்சி பாருங்க, என்னடா காசா, ஏய் உன்னை நம்பி தான்டா வந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப என்னடா நான் அதுக்குன்னு அவங்க நினைப்பாங்களே, நம்ம ஒரு வார்த்தைக்கு ஒரு பேச்சுக்கு தான் சொன்னோம் வந்துட்டான்னு. அந்த அளவுக்கு நான் இருந்திருக்கேன் பாருங்க. ஒரு எப்படி ஒரு இன்னசென்ட்டாக இருந்து நம்பியிருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் அது ஒரு அனுபவம்லாம் அவன் காசு போட்டு என்னை ரூம் எடுத்து தங்க வச்சு கேரிங்காக பார்த்துக்கிட்டு ஆஃபீஸில் ஜாயின் பண்ணிட்டான். அப்படி இப்படின்னு கிராஃபிக் டிசைனிங் கற்றுத்தரேன்னு சொல்லிட்டு அவங்க கூடயே ஒர்க் பண்ணிட்டு இன் இன் ஒர்க் அவுட் ஒர்க்குன்னு சொல்லிட்டு அவங்க கூடயே ஒரு ஆறு மாதம் ட்ராவல் ஆயிடுச்சு. ஃபோன் புதுசாக வாங்கி Android phone four G mobile வாங்கி இஎம்ஐ போயிட்டுருக்கு. கா அந்த ஆஃபீஸில் பழைய ஐடி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அதை வாங்கினேன். மந்த் டாப்லாம் வந்ததுக்கப்புறம் சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகி அதில் வாங்கினது. அங்கே ஒர்க் பண்ணி தான் நான் அம்மாவுக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, சின்ன சின்ன கடன், அவங்க வாங்குற கடன்லாம் அடைச்சிட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தேன். அதில் வாங்கின மொபைலுக்கு இஎம்ஐ போயிட்டே இருக்குது. அங்கே நாலஞ்சு மாதம் வெளியூர் அது இதுன்ட்டு கோயம்புத்தூரில் அவங்க கூட ஒர்க் பண்ணிவிட்டு அங்கே கோயம்புத்தூருக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு ஒர்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு நாலஞ்சு மாதம் போணுச்சு. போயிட்டுருக்கும்போதே கொரோனா வருது. கொரோனா வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி வந்து கிறிஸ்மஸ் அது இதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து என்ன ஆச்சுன்னா அங்கே ஒரு இஷ்யூ ஆகுது. என்ன ஆகுதுன்னா பிஸ்னஸ் இஷ்யூன்னு சொல்லுவாங்கள்ல, பிஸ்னஸில் சில விஷயம்லாம் நமக்கு தெரியாது, என்ன நடக்குது உள்ளே என்ன நடக்குது வெளியே நடக்குதுன்ட்டு. அந்த மூலமாக நான் ஒரு இன்னசென்ட்டாக வந்து ஒருத்தவங்களை நம்பி ஒர்க் எடுத்து அது வந்து நம்ம கூட வேலை செய்கிறவங்களுக்கு கூட தெரியாமல் பண்ணி சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு எண்ணத்தில் நினச்சி அது தவறாக போய் எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கு க்ரஷ் ஆகி வாய் வாக்குவாதமாகி போடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவத்தில் நடந்து அங்கிருந்து கிளம்புனது தான். அப்புறம் அங்கே கோயம்புத்தூர்லேயே பிஎஃப் ஆஃபீஸில் போய் பிஎஃப் அமௌண்ட்டு வாங்கிட்டு பிஎஃப் அமௌண்ட்டு வாங்கிட்டும் அங்கே சண்டை நடந்து நான் கிளம்புறதுக்கும் கரெக்டாக இருக்குது, கொரோனா வரத்துக்கும் கரெக்டாக இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி மறுபடியும் சேலம் வந்துட்டேன். கொரோனா வந்துருச்சு. கொரோனா வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் நியூ இயர் அன்னைக்கு வரேன். அங்கே ஒர்க் பண்ணிட்டு இங்கே டிசம்பரோட இஎம்ஐ முடியுது, phone E M I, mobile phone E M I. E M I முடிஞ்ச பிறகு நியூ இயர் அன்னைக்கு நான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நான் பிளட் டொனேட் பண்ணி சோசியல் சர்வீஸ் மூலமாக ஒரு ரத்த தானம் பண்ணுறேன். பண்ணி அதுக்கு வாங்கின சர்டிஃபிகேட் தான் இது. கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் இதெல்லாமே. ஜிஹெச்சில் போய் நான் ரத்தம் தானம் பண்ணுவேன், எப்பயுமே ஜிஹெச்சில் தான் பண்ணுவேன். இதா அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு சர்டிஃபிகேட்டு. என் பர்த்டே அன்றைக்கி, என் பர்த்டே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அப்போ பர்த்டே அன்றைக்கி டொனேட் பண்ணணும், இல்லைன்னா குட் குட் ஃப்ரைடே. வருஷத்துக்கு ரெண்டு டைம் டொனேட் பண்ணணும். ஒன்று குட் ஃப்ரைடே இல்லைன்னா பர்த்டே அன்னைக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணது தான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண்ணது லாஸ்ட்டாக. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேருக்கு ஹெல்ப் பண்ணி தான் பிளட் டொனேட் பண்ணேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வாண்டடாக போய் பண்ணணும் வாலண்டியராக. அதில் வந்த சர்டிஃபிகேட் தான் இது. இது பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு கூட ஒர்க் பண்ணி நான் கொரோனா டைமில் வந்தேன் பார்த்தீங்களா, அப்போ சர்டிஃபிகேட் இது ரெண்டாயிரத்தி இருபதில் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்டிருந்தேன். அப்போ டேட் போட்டு அந்த மாதிரி தந்தான். கோயம்புத்தூர் வந்துட்டு கோயம்புத்தூர் போனேன் மறுபடியும் அவனை பார்க்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் போட்டு இந்த மாதிரி தந்தான். ரெண்டு மூணு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சேன். நல்லா நீட்டாக கேர் பண்ணி தந்தான். அதோட சர்டிஃபிகேட் தான் இது. கோயம்புத்தூர்லேருந்து வந்து மறுபடியும் அங்கே ஃப்ரெண்ட்ஸும் கூடலாம் சேர்ந்து மறுபடியும் ஒரு கிராஃபிக் டிசைனிங் ஆகலாம், அதுக்கு தான் நம்ம கைத்தொழில் தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் கொரோனா டைமில் அம்மா அப்பா தான் சமைச்சு போட்டு நம்மளை பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போ தான் யூடியூப் என்னை வச்சு ஓரளவுக்கு டிசைனிங் அரைகுறையாக தெரிஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை வச்சு இந்த மாதிரி டிசைன் பண்ணுறா நம்ம சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கூட போய் ஒரு யூடியூப் சேனலில் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து போட்டிருப்பான். நீங்கள் போய் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அந்த சேனல் இருக்கா இல்லையானே தெரில. அங்கே ஒரு சேனல்லலாம் ஒன்றா டீமாக ஒர்க் வந்து ஒர்க் பண்ணி அவனும் என் கிளாஸ்மேட்டு தான், பாதி டிஸ்கண்டினியூ ஆகி ஆகி போனவன். அவங்க கூட ஒர்க் பண்ணி அவங்க கூட யூடியூப்லாம் கற்றுக்கிட்டு அப்படி ஆரம்பித்ததான் அந்த சேனல். ஃபஸ்ட்டு வந்து இயற்கையின் சேனல்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தேன். அதை அப்படியே விட்டேன்.
யூடியூபுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன தேவையில்லைன்னு சொல்லிட்டு சரியாக தெரியல. அது அப்படியே ட்ராப்பில் இருக்குது. அந்த சேனல் சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணணும். யூடியூப்க்கு மெயினாக தேவை கேமரா, மைக் அதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒவ்வொன்றும் என்னென்ன வேணும். இப்போ இப்போ கூட நான் மொபைலில் தான் பிடிச்சிட்ருக்கேன். என்ன ஏன்னா மேரேஜ் ஆயிடுச்சு, நிறையா கமிட்மெண்ட்ஸ் ஒவ்வொன்றா வாங்கணும். ஒரு இஎம்ஐ போகுது, எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் நம்ம சேனலுக்குன்னு நிறையா விஷயம் வாங்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். எல்லாமே நடக்கும், நான் கண்டிப்பாக கான்ஃபிடென்ட் இருக்குது. அந்த மாதிரி அங்கே ஃப்ரெண்ட்ஸு கூட கற்றுக்கிட்டு அங்கேயும் அந்த பிஸ்னஸும் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ட்ராப் ஆகி எல்லாமே தடங்களாக போய் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து கடைசியாக ஒரு ப்ரெஸ்ஸில் போய் ஜாயின் பண்ணி அங்கே ஒர்க் பண்ணுறேன். வேலை தேடி கொரோனா முடிஞ்சு அப்போ தான் நான் கம்ப்யூட்டர் வாங்கினேன். சேனல் ஸ்டார்ட் பண்ணி பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு மிதப்பு. யூடியூப்பில் எவ்வளோ கஷ்டப்படணும்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. ஒவ்வொரு சேனல் வந்து கோத்ரூ ஆகும்போது, க்ளோஸ் ஆகும்போது என்னென்ன பிரச்சனை அட்டன் பண்ணுறாங்கன்ட்டு ஒரு ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணிட்டு அங்கேயே ஒரு கிராஃபிக் டிசைனராக ஒரு அங்கேயும் அரைகுறையாக தான் கற்றுக்கிட்டே இருந்தேன். உட்காந்துக்கிட்டு சிஸ்டம் பார்த்துக்கிட்டு யூடியூப் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். அங்கே கற்றுக்கிட்டே இருக்கும்போது எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது. நான் கோயம்புத்தூர் ஒர்க் பண்ணும்போது நான் ஈரோடு பக்கம் ஒரு வில்லேஜில் அம்மாவோட வில்லேஜ் அங்கே இருக்குது. அம்மாவோட தாத்தா பாட்டிங்க அம்மாவோட ரிலேஷனில் இருக்காங்க. அங்கே வந்துட்டு வந்துட்டு போகிறப்ப தான் அங்கே நான் என் ஒய்ஃப் அவங்கள பார்த்து பிடிச்சி போய் லவ் அண்ட் அரேஞ்ச் மாதிரி நாங்கள் எங்களுக்கு பிடிச்சி யாரையும் வந்து நம்ம டாமினேட் பண்ணக்கூடாது, நம்ம வீட்டில் சொல்லி மேரேஜ் பண்ணிடலாம் நாங்கள் முடிவெடுத்து மேரேஜ் பண்ணிட்டு தான் மறுபடியும் யூடியூப் ராஜி ட்ரெண்ட்ஸ்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நியூ இயர் அன்னைக்கு. அதுக்கு முன்னாடி மேரேஜுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணேன்னா அப்போ ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினேன். அதை பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா சர்ச்சு மூலமாக வந்து இப்போ திருமண தயாரிப்பு கருத்தங்கன்னு சொல்லிட்டு நமக்கு ஒன்று ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க ஒன் மந்த்து. அதில் ப பார்ட்டிசிபேட் பண்ணி படித்து அதில் பாஸ் ஆனால் தான் மேரேஜ். அது ஃபுல் ட்ரைனிங் கொடுப்பாங்க. மேரேஜ் ஆனால் அதுக்கப்புறம் எப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என் பேர் பாருங்கள் ஸ்டீஃபன் ராஜ், அப்பா பேர் அம்மா பேர் சனியா சேலம் சன்னியாசி கொண்டு போங்க. நான் படித்தது பார்த்தீங்கன்னா மூவேந்திரன் மூவேந்திரன் இருக்கு. அங்கே தான் படித்து இந்த சர்டிஃபிகேட் வாங்கினேன். ஃபைனலாக அந்த சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கப்புறம் எதுலேயுமே கலந்துக்கலைங்க. அதுக்கப்புறம் மாரத்தான் தான் கலந்துட்டு நம்ம சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்னும் நிறையா கற்றுக்க வேண்டியது இருக்குது. வீடியோ வியூவர்ஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதை உங்ககிட்ட காட்ட மறந்துட்டேன். இதே எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்டு லாஸ்ட்டாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரிஜிஸ்டர் பண்ணதுங்க. மறுபடியும் போய் பண்ணணும், ஏன்னா பாஸ்வேர்டு மறந்து போச்சு. இது ஒரு ஃபார்மு, இது கண்டிப்பாக எடுக்கணும், ரெனியூவல் பண்ணணும். கவர்மெண்ட்டுக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருந்த ஒரு தருணம். அப்புறம் மேரேஜ் ஆன பிறகு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்போம்ல, ஃபஸ்ட்டு மாரத்தான்னு சொல்லிட்டு நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில், அதுக்கான சர்டிஃபிகேட்டு, பிஐபி நம்பரு, அதில் கலந்துக்கிட்டது. இது நான் எல்லா காமிச்ச சர்டிஃபிகேட்டில் மோஸ்ட்லி அதிகமாக பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டது தான் இருந்திருக்கும். அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது பாருங்கள் மாரத்தான் மேரேஜுக்கு அப்புறம் அது கலந்துக்கிட்டது, அதுக்கான மெடல். சேனலில் ஃபுல் வீடியோ இருக்கும், பார்க்கலன்னா போய் பாருங்கள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் ராசிபுரத்தில் இந்த வீடியோவும் சேனலில் இருக்கும், போய் பாருங்கள் ஃபுல்லாக. அங்கே மாரத்தான் கலந்துக்கிட்டது, அதுக்கான மெடல், Certificate, டிஷர்ட்லாம் தந்தாங்க, அது இருக்குது உள்ள பத்திரமா. சேனலில் ஃபுல்லாக பாருங்கள். சேனல் வியூவர்ஸ் பார்த்தீங்களா, என்னோடய லைஃப் ஜேர்னி Certificate மூலமாக ஆரம்பித்து என்னென்னமோ லொடலொடான்னு பேசி எப்படி ஃபைனலாக வந்து முடிச்சிருக்கேன்னு. எனக்கு ஒரு பையன் இருக்குது. என்னோடய பர்சனல் இதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு விஷுவலாக, அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். நான் ஃப்யூச்சரில் என் சேனலில் என் ஃபேமிலியோட மெம்பர்ஸ் பற்றி என்னென்ன என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறோம், கல்யாணம், பொண்டாட்டி, குழந்தைங்க அதெல்லாம் வச்சுட்டு நம்ம எப்படி லைஃப் மூவ் மூவ் பண்ண போகிறோம், என்னென்ன போகிறோன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா என் சேனலில் வர வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. பாசிட்டிவாக நடக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொன்றும் கேளுங்க, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு. இவ்வளோ தூரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.